முன்னாள் இராணுவத்தில் பணியாற்றிய சார் அவர்களையும் வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கின்றோம். மற்றும் இந்த நிகழ்ச்சி வந்திருக்கக்கூடிய பெற்றோர்கள், மாணவர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வருக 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 என்று வரவேற்கின்றோம்.
Stand attention. Tamil தாய் வாழ்த்து.
வருகவே வருகவே வருகவே, வணங்கி பாடுகின்றேன் வருகவே. அழகு தமிழ் கொண்டு உம்மை வரவேற்றோம், இனிய வரவேற்றோம். அழகு தமிழ் கொண்டு உம்மை வரவேற்றோம், இனிய முகம் கொண்டு உம்மை வரவேற்றோம். வருகவே வருகவே, வணங்கி பாடுகின்றேன் வருகவே வருகவே. அறம் பொருள் இன்பம் தந்த ஈரடி குரல் எடுத்து வாழ்த்துகின்றோம் வருகவே. சங்க தமிழ் பூங்காவிலே சந்தம் தரும் பூவெடுத்து கவிச்சரம் சூட்டி உம்மை வணங்குவோம். எட்டு தொகை சேர்த்தெடுத்து அவையோரே வாழியவென்று சபையேறி வாழ்த்திட வந்தோம். சனிதனி பாடுகின்றேன் வருகவே வருகவே வருகவே, வணங்கி பாடுகின்றேன் வருகவே.
வளர்ச்சி, நம்மை நாமே ஆண்டு கொண்டிருக்கிற வளர்ச்சி. இந்த நாடு முழுமையான வளர்ச்சி அடைய நம் பள்ளிகளை எல்லாம் நாம் காக்க வேண்டும். கல்விதான் பிள்ளைகளுக்கு வளர்ச்சியை, எதிர்காலத்தை பிரகாசமாக்கும். ஆக பிள்ளைகளுடைய கல்வியிலே பெற்றோர்கள் கவனம் செலுத்தவும், அரசு ஜாதி மத வேறுபாடுகள் இல்லாத ஒரு நாடாக மாறினால் இந்தியாவை உலகத்தில் யாரும் வெல்ல முடியாது. இந்தியர்கள் என்பது பொதுவான விஷயம். இந்தியர்களாக தமிழர்களாக நம் நாட்டை தாங்கி படிப்போம், நன்றாக படிப்போம். பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கும் ஆசிரியர்கள் பிள்ளைகளுக்குமாக நம் எதிர்கால தூண்களாகிய இந்த குழந்தை செல்வங்கள் இன்று கொண்டாடுகிற சுதந்திர தினத்தை வாழ்த்துவோம். அனைவருக்கும் சுதந்திர பெருநாள் வாழ்த்துக்கள். நன்றி.
பள்ளியின் நிர்வாகி தந்தை அவர்களுக்கு இந்த சிறிய பொன்னாடையை பரிசு. நகர்மன்ற உறுப்பினர் அம்மா அவர்களுக்கு நமது பள்ளி ஆசிரியர் மெர்லின் அவர்கள் பொன்னாடை போது நன்றி.
Another other Gandhiji. Gandhiji is father of our nation. He was born on second October eighteen sixty-nine in Porbandar, Gujarat. His full name Mohandas Karamchand Gandhi. His father name is Karamchand Gandhi. Mother Putlibai. He he.
Congress கட்சியில் இணைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி பெரியது. காமராஜர் நேருடனான சந்திப்பு இராணுவத்தை பலமடை செய்தது.
சொல்லும் வந்தே மாதரம். மொழிகளோ நூறு பயிராக காப்போம். இந்த உலகெங்கும் உந்தன் புகழ் கொண்டு சேர்ப்போம். மடியிட்டோம் வண்ண கொடியை நெஞ்சில் நெஞ்சில் தைத்து நெஞ்சமெல்லாம் இன்னும் எழுதி வைத்து இமயம் குமரி கையை கோர்த்து நாங்கள் சொல்லும் வாழ்த்து. அந்த வானம் கேட்க சொல்லு.